ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல் மீனவன். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மீன் பிடிக்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். எங்கள் வேலையே தண்ணிக்குள்ளே இறங்கி மீனை பார்க்குறது தாங்க. மீன் வந்துச்சுண்டா அந்த மீனை வந்து வலையை வச்சு ரவுண்டு பண்ணிடுவோமுங்க. ரவுண்டு பண்ணி முடிஞ்சதும் தண்ணிக்கு உள்ளேயே உள்நீச்சல் ஓடி ஓடி அந்த வலையை ஒதுக்குவோமுங்க. ஒதுக்கி மீனை கிட்ட கொண்டு வந்ததும் மடி மாதிரி விரித்து வச்சு அதுக்கு உள்ளே பற்றி விட்டு தூக்கிடுவோமுங்க. இதுதாங்க எங்கள் வேலை. ஒரு வழியாக மீனை பிடிச்சாச்சுங்க. பிடிச்சி தூக்கியாச்சு பாருங்கள். ஏதோ இன்றைக்கி ஓரளவு பாடு பரவாயில்லைங்க. மீனை பிடிச்சி முடிச்சாச்சு. இனி வந்து கடலில் கிடக்கிற வலையை ஃபுல்லாக ஏற்றணுமுங்க. ஏற்றிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள்.
இல்லைங்க இல்லைங்க.
கடல் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.